நேற்றைய தினம் வெளியகுட மீன் சந்தை கரைகளை வைத்து வெளிநாட்டு தயாரிப்பு ரிவால்வர்கள், தானாக இயங்கக்கூடிய துப்பாக்கிகள், ராணுவ சீருடைகள் என்று சொல்லி பல ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இலக்கு வைக்கப்படுற சம்பவத்துக்கும் பின்னணியில இந்த அரசியல்வாதிகள், முன்னாள் இராணுவத்தினர், பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லி இவர்கள் மூவருக்கும் இடையில இருக்கிற தொடர்புகளை பற்றி இன்றைக்கு பல ரகசியங்கள் வெளியில வந்திருக்குது. அதே போல மன்னார் பகுதியில போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த மக்கள் மேல போலீசாரால தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. சிறியவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என்று சொல்லி அனைவர் மேலையுமே சரமாரியான தடியடி இடம்பெற்றிருக்குது. இது சார்ந்து அந்த போராட்டத்தின் பின்னணியில என்ன நடைபெற்றது, ஜனாதிபதி அனுரகுமார அவனுடைய நிலைப்பாடு என்ன என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைய தினம் இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற இந்த கெகல் பத்ர பத்மே பெத்கோ ஷமன் என்று சொல்லி இந்த இரண்டு குற்றவாளிகள்டையும் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் நான்கு மணித்தியால விசாரணைகளை நடத்தியிருக்குது. இதுல இந்த கெகல் பத்ர பத்மே கடைசியாக ஒளிச்சு வச்சிருந்த இந்த நவீன ரக ஆயுதங்கள் எல்லாமே எங்கே என்று சொல்லி கேட்கும்போது அதற்கு இந்த கெகல் பத்ர பத்மே நான் அது எல்லாற்றையுமே இப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட கொடுத்து தான் மறைச்சு வச்சிருக்கிறேன், அது எங்க இருக்குது என்று சொல்லி எனக்கு தெரியாது, ஆனா அந்த நபரோட எனக்கு நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி தந்த அந்த இடத்தை என்னால் அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லியிருக்கிறார். இதன் பிரகாரம் அந்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய உயர் போலீஸ் அதிகாரியினுடைய தொலைபேசியில இருந்து அந்த வெளிநாட்டு வாழ் நண்பரை தொடர்பு கொண்டு அவர் மூலமாக இந்த ஆயுதங்கள் எங்க மறைக்க வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி அந்த இடத்தை இந்த கெகல் பத்திர பத்மியை காட்டி கொடுத்திருக்கிறார். வெளியகொட மீன் சந்தைக்கு போற வழியில இருக்கிற இந்த போலீஸ் நிலையத்துக்கு மிக அருகில இருக்கிற ஒரு பகுதியில தான் இந்த ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்குது. அங்க இருந்து சுயமாக இயங்கக்கூடிய ஒரு நவீன துப்பாக்கி ஒன்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு ரிவால்வர் ரக துப்பாக்கியும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகிற மூன்று வெடி மருந்துகளும் அதே டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகிற ஐநூறுக்கும் மேற்பட்ட தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இங்க இருந்து இன்னும் ஒரு இராணுவ சீருடையும் மீட்கப்பட்டதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. ஏனென்று சொன்னா அண்மையில இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை இலக்கு வச்சு இந்த இராணுவத்தினுடைய வேடத்திலேயோ இல்ல போலீசாரனுடைய வேடத்திலேயோ ஒரு மர்ம நபர் துப்பாக்கி சூடுகளை மேற்கொள்ள போறார், இது உளவுத்துறையினுடைய தகவலின் பிரகாரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது என்று சொல்லி பலதரப்பட்ட எச்சரிக்கைகள் வெளியாக இருந்தது. இப்ப இந்த வெளியகுடவுல கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆயுதங்களுக்கும் அந்த உளவுத்துறையினுடைய தகவல்களுக்கும் இடையில நெருங்கின தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. எப்படி என்று சொன்னா இப்ப இலங்கையில கைது செய்யப்படுற இந்த முன்னாள் ராணுவ சிப்பாய்கள் எல்லாருமே இந்த கெகல் பத்திர பத்மே கொமாண்டோ ஷலிந்து என்று சொல்லி இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்கக்கூடியவர்கள். இவர்கள் சொல்லித்தான் ஒரு ராணுவ சிப்பாய் ஒரே மாதத்துல இரண்டு இரட்டை கொலைகளோட சேர்த்து மொத்தமாக நான்கு பேரை படுகொலை செய்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம அண்மையில அனுராதபுரம் பகுதியில, காலியில, கொழும்புல என்று சொல்லி இந்த துப்பாக்கி சூடுகளுக்கு பின்னுக்கு கைது செய்யப்பட்டது எல்லாருமே இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய்கள். இவர்கள்ட்ட இருந்துதான் இந்த ஆயுதங்கள், துப்பாக்கிகள், தோட்டாக்கள், எரிகுண்டுகள் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஆயுதங்கள் எல்லாருமே இந்த பாதாள உலக குழுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. அண்மையில மாங்குளம் மல்லாவி பகுதியில கைது செய்யப்பட்ட ஒரு ராணுவ முகாமினுடைய கட்டளை தளபதிட்ட இருந்துதான் டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள்ல இருந்து மிகப்பெரிய குண்டு தாக்குதலை மேற்கொள்றதுக்காக ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு கிளைமோரும் கேட்கப்பட்டிருக்குது. இப்படி சகல சம்பவத்துக்கு பின்னணியிலையும் இந்த முன்னாள் ராணுவத்தினர் இப்ப கடமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்று சொல்லி பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போலதான் இப்ப குற்றம் சாட்டப்பட்ட இந்த கெகல்பத்ர பத்னி என்ற குழு இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்படுறதுக்கு முன்னுக்கே அவர்களுக்கு ரகசிய தகவல் வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கைது செய்யப்பட்டு மீள இலங்கைக்கு அழைத்து வந்து இந்த ராணுவ முகாம்கள் ஒப்படைக்கும் மட்டுமே அவரோட இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்த இரண்டாவது கட்ட ராணுவ உயரதிகாரி ஒருவர் தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த விடயங்கள் முழுமையான விசாரணைக்குட்படுத்தப்பட்டு அவர் மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது வெறுமனவே குற்றச்சாட்டுகளாகவோ சந்தேகத்தின் பேரிலேயோ இல்ல, அவர் மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குது. இப்படி இந்த முன்னாள் ராணுவத்தினரும் தற்போதைய அதிகாரிகளும் குற்றம் சாட்டப்பட்டுக் கொண்டிருக்கதான் நேற்றைய தினம் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னணியிலையும் இரண்டு முன்னாள் ராணுவ அதிகாரிகள் தான் கைது செய்யப்பட போகிறார்கள். இவர்கள் சாதாரண அதிகாரிகள் இல்ல, உயர் தரத்தில் இருந்திருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை பகிரங்கமாக அறிவிச்சிருந்தவர். அது மட்டும் இல்லாம இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னணியில அரசியல் தலைமைகளும் இருக்கிறார்கள், அவர்கள் தான் இந்த ஆதாரங்களை மறைச்சிருக்கிறார்கள், அவர்களுக்கும் தொடர்பு இருக்குது என்று சொல்லி இன்னும் ஒரு விடயத்தையும் போட்டுடைத்திருந்தவர். இங்கதான் இப்ப நடைபெறுகிற இந்த துப்பாக்கிச் சூடுகளுக்கும் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கெகல்பத்ர பத்மேவுக்கும் இந்த ராணுவ அதிகாரிகளுக்கும் இடையில தொடர்புகளை ஏற்படுத்தி ஒரு முக்கிய நபராக இருந்தது இன்னும் ஒரு அரசியல் பிரமுகர் தான் என்று சொல்லி தெரிய வந்தது. அதாவது இந்த சம்பத் மன்னம்பேரி இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய sri lanka பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு முன்னாள் உறுப்பினர். இவர் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஒரு பாதுகாப்பு கடமை உத்தியோகத்தராக இருந்து அங்க இருந்து ஒரு பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர் என்ற ரீதிக்கு வளர்ந்திருந்தவர். இவர் தான் இங்க நடந்திருக்கக்கூடிய சகல குற்றங்களுக்குமே இந்த ஆயுதங்களை விநியோகித்தவர் மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருந்திருக்கக்கூடிய இந்த கெகல்பத்ர பத்மேவுக்கும் இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஆயுததாரிகளுக்கும் இடையில ஒரு தரகராக செயற்பட்டிருக்கிறார். இவர்கிட்ட இருந்துதான் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கிலோவுக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை தயாரிக்கக்கூடிய மெத்தமைன் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி இந்த மிகப்பெரிய குற்றவாளி நேற்றைய தினம் தொண்ணூறு நாள் தடுப்பு காவல் எடுக்கப்பட்டு இப்ப அதியுச்ச விசாரணையில உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இப்படி சகல விடயங்களுமே, அதாவது இந்த பாதாள உலக குழு, துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொள்ளக்கூடிய முன்னாள் இராணுவத்தினர், அங்க கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய சீருடைகள், இவர்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு, இது மட்டும் இல்லாம இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை இலக்கு வச்சு வெளியாக இருக்கக்கூடிய இந்த உளவுத்துறை தகவல் என்று சொல்லி சகலதுமே ஒத்து போகுது. இது தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேணும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு பகிரங்க எச்சரிக்கை வெளியாக இருக்குது. எப்படியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகுது, பாதுகாப்பு அமைச்சு இது சார்ந்து எப்படியான அறிக்கைகளை வெளிவிடப் போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் நேற்றைய தினம் இந்த மன்னார் பகுதியில போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த இந்த போராட்டக்காரர்கள், பெண்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று சொல்லி சகலர் மீதையுமே கண்மூடித்தனமான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்குது.
என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த மன்னார்ல காற்றாலை அமைக்கிற திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த மன்னார் பிரதேச வாழ் மக்களால ஒரு மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்று வருது. இன்றைக்கு பல செய்தி ஊடகங்கள் நேற்றைய தினம் மன்னார்ல போராட்டம் என்று சொல்லி தலைப்பட்டிருக்குது. ஆனா இது நேற்றைய தினம் மட்டும் இடம்பெறையில கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ஐம்பத்தி ஐந்து நாட்களாக இடம்பெற்றுக் கொண்டு வருது. எப்ப இந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கான முதற்கட்ட நிகழ்வுகள் எடுக்கப்பட்டதோ அன்றையில இருந்தே இந்த மன்னார் சார்ந்திருக்கக்கூடிய பல அமைப்புகள் இதற்காக போராடி கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் நேற்றைய தினம் மன்னார் போலீசாரனுடைய ஒத்துழைப்போட இந்த காற்றாலை அமைக்கிறதுக்கு தேவையான இயந்திரங்கள் எல்லாமே மன்னார் பகுதிக்குள்ள கொண்டு வர முற்படும் போது அதை மறிச்சு அந்த பிரதேச வாழ் மக்கள் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நேற்று இரவு நேரத்தில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அங்க இருந்த போலீசார் அவர்களை வீதியில இருந்து அகற்ற முற்படும் போது அங்க இருந்த பாதிரியார் ஒருவரோட சேர்த்து பல பேரை இழுத்து தள்ளி இருக்கிறார்கள். சரமாரியான ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இதுல இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது எந்த விதமான பாரபட்சமுமின்றி பெண்கள் மேலையும் முதியவர்கள் மேலையும் கூட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா அவர்கள் போராடுறது அவர்களுடைய உரிமை. அந்த நிலம், அந்த காற்றாலைகள் கொண்டு வரப்பட்டா எவ்வளவு பாதிப்புகளுக்கு உள்ளாக போகுது, இப்ப அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் எப்படி இருக்குது, அவர்களுடைய நல்லது கெட்டதுகள் என்னன்னு சொல்லி அந்த மன்னார் பிரதேச வாழ் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில இருந்து கொண்டு இதுக்கு யாரும் கருத்து சொல்லவோ இல்ல அந்த நிலைமைகளை விளக்கி கூறவோ முடியாது. அப்படி இருக்க கடந்த ஐம்பத்தி ஐந்து நாட்களாக ஒரு போராட்டம் இடம்பெறுது, அதற்கு யாருமே பதில் தெரிவிக்கல. இதால நேற்றைய தினம் இந்த இயந்திரங்கள் உள்ளுக்கு கொண்டு வரும்போது மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். இது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறுது. அதை எதிர்த்து இந்த போலீசார் எப்படி தடியடி நடாத்தலாம், அதுவும் பெண்கள் மேலையும் முதியவர்கள் மேலையும் காயங்கள் ஏற்பட்டு ரத்தங்கள் வார அளவுக்கு இந்த போலீசார் எப்படி நடந்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்றைக்கு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் மக்களாட்சி என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் என்ன பதில்களை சொல்ல போகுது, எப்படி இந்த விடயத்தை தீர்க்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இந்த மன்னாலையில காற்றாலை அமைக்கிற திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இது இன்றைய நாளை பொறுத்தளவில் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. அந்த பிரதேச வாழ் மக்கள் அந்த காற்றாலை எதிர்த்திருக்கிறார்கள். இது ஒரு தரப்பாலேயோ இல்ல அரசியல் கட்சியினுடைய பின்புலமாகவோ செய்யப்படல. அந்த மன்னார் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் இருந்து சமூகம் சார்ந்து சுற்றாடல் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து அந்த பிரதேச மக்களாக எல்லாரும் சேர்ந்துதான் இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுறார்கள். இது சார்ந்து இந்த அரசாங்கம் எப்படியான விடயங்களை கருத்தில் கொள்ளணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கணும்னு சொன்னா அந்த தீர்வு என்ன என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.